நிழல் போல நானும் நடை போட நீயும் தொடர்கின்ற சொந்தம் நெடுங்கால பந்தம். கடல் வானம் கூட நிறம் மாறக்கூடும், மனம் கொண்ட பாசம் தடம் மாறிடாது. நான் வாழும் வாழ்வே உனக்கா.
எப்பா சீனியர் மாஸ் என்ட்ரி.
ம் ஆமா கமலி, நானும் எக்ஸ்பெக்ட் பண்ணல சீனியர் எங்கே வருவார்னு. செம்ம என்ட்ரி. ஆமாடா.
ஆனால் எங்களுக்கு தெரியுமே அவர் வருவார்னு.
உங்களுக்கா எப்படி தெரியும்?
ஆ சத்யா தானே ஃபோன் பண்ணி வர வச்சதே, அப்புறம் எங்களுக்கு தெரியாதா என்ன? அதானே.
அடி பாவீங்களா, நீங்க தான் கால் பண்ணி வர வச்சிங்களா? ஆமா ஷாம், இவங்க தான் கால் பண்ணாங்க. நான் அப்போ தான் காலேஜ்குள்ளே என்ட்ரானே. சத்யா கால் பண்ணி இந்த மாதிரி ப்ராப்ளம்னால டப்புன்னு அப்படியே வ- வண்டியை பார்க் பண்ணிட்டு ஓடியாந்தேன். அப்படியா சீனியர், நீங்கள் கூட கரெக்ட் டைம்ல என்ட்ரானீங்களோன்னு நினச்சேன் சீனியர்.
ஆமாம், அவர் கரெக்ட் டைமில் தானே என்ட்ரு ஆனாரு. ஆமாம், thank you senior. நீங்கள் வரலைன்னா கண்டிப்பாக இவனுங்க அவனுங்க ஏதாவது ப்ராப்ளம் பண்ணியிருப்பானுங்க, இவங்களும் சும்மா இருந்துக்க மாட்டானுங்க, அடிச்சிருப்பானுங்க, ஏதாவது ப்ராப்ளம் ஆயிருக்கும். நல்ல வேளை நீங்கள் கூப்பிட்டோன்னே வந்துட்டீங்க. Thank you senior.
பரவாயில்லம்மா வித்யா, இதில் என்ன இருக்கு?
இல்லை சீனியர், நான் கூப்பிட்டோன்னே நீங்கள் டக்குன்னு வந்தீங்க. கண்டிப்பாக thanks சொல்லி ஆகணும் சீனியர். Thank you senior.
தேங்க்ஸ்லாம் வேணாம்,
ஆ வேற என்ன வேணுமா?
நாங்கள் இருக்கோம். இல்லை, நம்ம ரெண்டு பேரும் சேம் கலரில் போட்டிருக்கோம், சாக்லேட் வாங்கி கொடுன்னு சொன்னேன்.
சீனியர், இது சேம் கலர் உங்களுக்கு, உங்களுக்கு ரெட்டா, அவரோடது பிங்க்கு.
ஆ இல்லை கமலி, தூரமாக பார்க்கும்போது அது பிங்க் மாதிரி தெரியும், ஆனால் அது கிட்ட பார்த்தீங்கன்னா ரெட்டு தான். அது சரி, உங்கள் இஷ்டத்துக்கு கலரே மாற்றியாச்சா? ஓய், உங்ககிட்ட தான் கேட்டேன் சாக்லேட்.
சாக்லேட் தானே சீனியர், வாங்கி தந்துட்டா போச்சு.
ஆஹா சரி சரி, நீ வாங்கி தர வேண்டாம், நானே வாங்கி தரேன். என்ன சாக்லேட் வேணும் சொல்லு, போய் வாங்கிட்டு வரேன்.
சீனியர்.
என்னது?
ஆமாம் சீனியர், நீங்கள் அவளுக்கு வாங்கிட்டு வரும்போது எங்களுக்கு வாங்கிட்டு வாங்க. அப்படி நாங்கள் பார்த்துட்டு இருக்க முடியுமா?
அது சரி சரி, என் ரெண்டு தங்கச்சிகளுக்கும் நான் வாங்கிட்டு வரேன், இருங்க வரேன். சீனியர் அப்படியே எங்களுக்கும் வாங்கிட்டு வரேன்டா, எல்லாருக்கும் இருங்கடா. டேய் சீனியர் ரொம்ப நல்லவர் இல்ல? ம் ஆமாடா மச்சான், நல்ல மனுஷனா இருக்கான்.
ஆமாம், சத்யாவுக்கு பர்ஃபெக்டான ஜோடி அவர் தான். கரெக்ட் கமலி.
நம்ம சத்யா ரொம்ப லக்கி. ம் கரெக்ட்.
ம் ஆமாம் ஆமாம். என்னங்கடா அவரே பார்த்துட்டு இருக்கீங்க? சும்மாதாம்மா.
சரி, ஏதாவது ஆர்டர் பண்ணுங்க, சாப்பிடலாம்.
டேய் மறந்தே போயிட்டேன்டா நானு.
என்ன தெரியும் மறந்த?
இல்லடா, நம்ம ஸ்பீச் ரெடி பண்ண சொல்லியிருந்தாங்கல்ல, அதை பற்றி ஞாபகமே இல்லை பாரு எனக்கு.
மேடம் நம்மள இல்லை, உங்களை ஸ்பீச் ரெடி பண்ண சொல்லியிருந்தாங்க எலெக்ஷனுக்காக, அதானே?
ஏய், நீ வேற நான் வேறயாடா?
அது சரி சரி, ரெடி பண்ணிடுவோம். நம்ம சீனியர் இருக்கும்போது என்ன கவலை?
சீனியரா?
ஏய், உனக்கு தெரியாதா? ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவர் தான் ஜிஎஸ். இப்போதான் வந்து புதுசாக அந்த இது கொண்டு வந்திருக்காங்க, கேர்ள்ஸ் மட்டும்தான் ஜிஎஸ் ஆகணும்னு. அதுக்கு முன்னாடிலாம் கேர்ள்ஸ் பாய்ஸ் யார் வேணா ஆகலாம், அப்படிதான் இருந்தது. அவரோட ஒரு பொண்ணு போட்டிட்டு இவர் வந்து டூ ஹண்ட்ரடோ ஒன் ஃபிஃப்டியோ டிஃப்ரென்ஸில் வின் பண்ணார். சூப்பராக பார்த்துட்டாராம் காலேஜை. நானும் கேள்விப்பட்டேன், காலேஜ் நம்பர் டிபார்ட்மெண்ட்டை நானும் கேள்விப்பட்டேன்டி.
ம் ஆமா, என்கிட்ட சொன்னாரு.
பாத்தியா சத்யா, என்கிட்ட சொல்லவே இல்லை.
டேய், நேற்று தாண்டா பேசிட்டு இருக்கும்போது சொன்னாரு.
இப்போ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அவரும் இந்த மாதிரி ஸ்பீச்லாம் ரெடி பண்ணியிருப்பார்ல, ஸோ அவர்கிட்ட ஹெல்ப் கேட்டால் பண்ணுவார்.
டேய், எல்லா ஹெல்ப்பையும் அவர்கிட்டே கேட்க முடியுமாடா? நம்மளுக்கும் சுயமாக ஏதாவது யோசிக்க வேணாமாடா? நம்மளே யோசிச்சு எதனா எழுதலாம்டா. பாவம், அவரையும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம்டா.
இந்தாங்க சாக்லேட், இது சத்யாவுக்கு.
Thank you சீனியர்.
உன் thanks நீயே வச்சுக்கோ. இது என் தங்கச்சி வித்யாவுக்கு.
தங்கச்சியா?
ஆமாம், நீ என் அண்ணன் கூப்பிட்ட, அப்புறம் என் அண்ணன் கூப்பிட்ற எல்லாருமே என்னோட தங்கச்சி தான். ம் ஆமாம், ஏன் தெரியுமா? என் வீட்டில் எனக்கு என் கூட பிறந்தவங்க யாருமே இல்லை. அண்ணனோ அக்காவோ தங்கச்சியோ தம்பியோ யாருமே கிடையாது. ஸோ நீ என்ன அண்ணன் கூப்பிட்டோன்னே எனக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. முதன் முதல்ல ஒரு பொண்ணு என் அண்ணன் நீ தான் ஃபர்ஸ்ட் டைமாக கூப்பிட்ருக்க. அதனால இன்னுமே என்னோட தங்கச்சி நீ.
அப்படின்னா ஓகே, எனக்கும் அண்ணன் கிடையாது, தங்கச்சி தான். ஸோ அதனால நீங்கள் இனிமேல் என்னோட அண்ணன். அப்புறம் நான் எனக்கும் தான் அண்ணன் கிடையாது, எனக்கும் ஒரு தங்கச்சி மட்டும்தான். எனக்கும் அப்போ இனிமே கௌதம் அண்ணா அண்ணன்ப்பா.
பரவாயில்லையே, எனக்கு ரெண்டு தங்கச்சி கிடைச்சிருக்கே, அதுவும் வால் தங்கச்சிங்க. ஓகே, இது கமலி தங்கச்சி.
Thanks அண்ணா.
அடி வாங்க போறீங்க ரெண்டு பேரும். அண்ணனுக்கு thanks சொல்லுவாங்களா யாராச்சும்?
ஓகே, சொல்லலை.
அப்பா, உங்க அண்ணன் தங்கச்சி பாசத்தை பார்க்கும்போது எனக்கே புல்லரிக்குதுப்பா.
கண்ணு வைக்காதடா.
ரைட் ரைட்டு. சரி, நான் வரும்போது என்னமோ ஸ்பீச் எழுதணும் சீனியர்னு ஏதோ காதில் விழுந்துச்சு, என்ன சொல்லுங்க? இல்லை சீனியர்ஸ், எலெக்ஷன் ஸ்பீச் எழுத சொல்லியிருக்காங்க. இவளை ஃப்ரைடே சப்மிட் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடி பேசணும் போல இருக்கு. அதனால தான் உங்ககிட்ட ஹெல்ப் கேட்கலான்ட்டு பேசிட்டு இருந்தோம் சீனியர். ஆமாம் ஆமாம், எனக்கும் தெரியும், ஃப்ரைடே சொல்லணும்ல. இல்லை வித்யா?
ம் ஆமாண்ணா.
இன்னும் கவலைப்படாத, நான் எனக்கு நைட் போயிட்டு உனக்கு என்ன பேசணும் எல்லாம் தெளிவாக பாயிண்ட் போட்டு உனக்கு எழுதி வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்றேன். நீ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்க, ஓகேவா?
அப்படியா? அப்போ நான் எதுவும் எழுத தேவையில்லையாண்ணா?
நீ எதுவும் எழுத தேவையில்லை, நான் பாயிண்ட் போட்டு எழுதி தரேன். நீ ஒழுங்காக ப்ராக்டிஸ் பண்ணி இங்கே வந்து ஸ்டூடெண்ட் முன்னாடி சொல்லு, ஓகேவா?
ம் ஓகேண்ணா, thank you. Sorry sorry.
அது தேங்க்ஸ்லாம் சொல்லக்கூடாது அண்ணனுக்கு, ஓகேவா?
ம் ம் ம்
ஓய், என்ன சாக்லேட் போதுமா? ஓய், ஒன்று தான் சத்யா.
ம் சொல்லுங்கள் சீனியர்.
சாக்லேட் போதுமா இல்லை வாங்கிட்டு வரவான்னு கேட்டேன்.
ஆஹா, இல்லை இல்லை, போதும் போதும்.
என்ன என்னையே பார்த்துட்டு இருக்க?
இல்லை, நீங்கள் ரொம்ப நல்லவராக இருக்கீங்க, அதனால தான்.
அப்படியா? சரி சரி, சாக்லேட் சாப்பிடு.
ம் சரி சீனியர்.
கேட்காமல் காட்டும் அன்பு உயர்வானது, கேட்டு கொடுத்தாலே காதல் அங்கு உயிராகுது. கேட்கும் கேள்வி காகத்தானே பதில் வாழ.
கண்கள் பார்த்தே கவியானே.
இன்னும் பார்த்தால் எங்கே போவேன் உன்னாலே.
அப்பப்பப்பப்பா, மாடியில் போய் துணியை காய போட்டு வரலான்னு போனேன். எங்கே ஏறி இறங்க முடியுதா மாடிலாம்? சரி, யார் ஃபோனில்? அடடே, தம்பி அடிக்கிறான். சரி, எடுத்து என்னன்னு கேட்போம். ஹலோ தம்பி.
ஹலோ அக்கா, என்னக்கா சின்னக்கா தான் மறந்துச்சுன்னா நீயும் என்னை மறந்துட்டியா?
டேய் தம்பி, உன்னை மறப்பனாடா? அதெல்லாம் மறக்கலடா, அதெல்லாம் ஞாபகம் இருக்கு. எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? பிள்ளைலாம் நல்லா இருக்குல்லடா?
ம், இங்கே எல்லாரும் நல்லா இருக்கும்க்கா. அங்கே எல்லாரும் எப்படி இருக்காங்க? பசங்களாம் எப்படி இருக்கானுங்க? மாமா எப்படி இருக்காரு?
ம், எல்லாரும் நல்லா இருக்கோம்டா தம்பி.
சரி, நீ கூட என்கிட்ட மறைச்சிட்டியேக்கா எதுவும் சொல்லாம.
நான் என்னத்தடா மறைச்சேன் உங்ககிட்ட சொல்லாம?
இல்லக்கா, சின்னக்கா மகன் காயத்ரிக்கு சடங்குலாம் சுத்தினாங்களாம், என்கிட்ட சொல்லவே இல்லை. தாய் மாமா நான் இருக்கேன், கா வித்யாவுக்கு பண்ணும்போது எனக்கு சொல்லலை, இப்போ காயுக்கு பண்ணிருக்கீங்க அதுவும் எனக்கு சொல்லலை. ஏக்கா அப்படி என்னக்கா நான் தப்பு பண்ணிட்டேன்?
டேய், அவ தான் ஒட்டு வேணாம் உறவு வேணாம்னு உட்காந்துருக்காளே, நான் என்னடா பண்ண முடியும்? நீங்கள் அவ சொத்தை ஃபுல்லாக எழுதி வாங்கிட்டு போயிட்டிய, நான் என்னதான் பண்ணுறது சொல்லுங்க? இந்த பக்கமும் அந்த பக்கமும் நல்லாடிக்கிட்டு இருக்கேன், நடுவில் இருந்துக்கிட்டு நான் தான்.
அக்கா உனக்கே நல்லா தெரியும், நான் போய் அக்காவோட சொத்தெல்லாம் வாங்குவேனாக்கா? நீ ஏக்கா எல்லாம் தெரிஞ்சு நீ எப்படி பேசுற?
டேய் தெரியும்டா, நீ எதுவுமே பண்ணலை, எல்லாம் பொண்டாட்டி தான்றது எனக்கும் தெரியும், கோமுவுக்கும் தெரியும். ஆனால் பொண்டாட்டி பண்ணும்போது நீ வாயை மூடிட்டு தானடா இருந்த, அதுதான்டா உனக்கு உன் மேலே அவளுக்கு கோவமே. மற்றபடி நீ சொத்தை எழுதி வாங்கிட்டு போனது கூட அவளுக்கு அவ்வளவா கோவம் இல்லைடா. உன் பொண்டாட்டி பேசுனது எல்லாத்தையுமே நீ கேட்டுட்டு இருந்தியே அப்படின்றது தான்டா அவளுக்கு கோவம். நான் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு என் தம்பி என்னை எது பண்ணலை, மதிக்கலை, என் தம்பி பொண்டாட்டி என்னை மதிக்கலை, அதை என் தம்பி பார்த்துட்டு இருந்தான், அவன் திட்டுறது பேசுறது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்தான்னு அவள் எவ்வளவோ நாள் வருத்தப்பட்டிருக்காடா. என்னடா பண்ண முடியும்? அதனால தான் உங்கள் உறவே வேணான்னு அவள் ஒதுக்கி ஒதுக்கி தள்ளிட்டு இருக்காடா.
அக்கா நான் அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் என் பொண்டாட்டி பயந்து தான் இருக்கேன்னு உங்க ரெண்டு பேருக்குமே நல்லாவே தெரியும். என்னால் இப்போ வரைக்குமே அவகிட்ட எதுவுமே எடுத்து பேச முடியலக்கா. எனக்கு வந்து என் அக்காவை பார்க்க முடியல, என் அக்கா பசங்களை பார்க்க முடியல, அவங்களுக்கு ஒரு தாய் மாமனா இருந்து ஒரு சீருமே பண்ண முடியலன்னு நினைக்கும் போது எனக்கு எவ்வளோ வருத்தமா இருக்கு தெரியுமாக்கா. உன் நீ ரெண்டு பையனை வச்சிருக்க, உனக்கு அவ்வளவா எதுவுமே என்னால் பண்ண முடியாது. ஆனா அவங்க மூணு பொண்ணை வச்சிருக்காங்க, எனக்கு மூணு மருமக, என்னால எதுவுமே பண்ண முடியல. ஒரு தாய் மாமனா ஒரு மோதிரம் வாங்கி போட கூட வக்கு இல்லைன்னு நினைக்கும் போது எனக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கும் தெரியுமாக்கா. அதெல்லாம் நான் யார்ட்டக்கா சொல்லி அழுவேன் சொல்லு?
டேய் சரவணா, நீ சொல்கிறது எனக்கு நல்லா புரியுதுடா தம்பி. ஆனால் நான் என்ன பண்ணுறது? அவள் உன் பேச்சை எடுத்தாவே அவள் கோவப்படுறா, என்னால் எதுவுமே பண்ண முடியலடா.
அக்கா எப்படின்னா அக்காவை என்கிட்ட பேச வைக்கா. ஒரு தடவை அக்கா அக்கா பசங்களை பார்த்தா கூட போதும்க்கா.
எப்படிடா பார்க்க முடியும்? நாங்கள் இங்கே இருக்கோம், நீ சென்னையில் இருக்க, எப்படிடா வந்து அவ நீ அவளை பார்க்க முடியும்?
அக்கா இப்போ ஊன்னு சொல்ல சொல்லுக்கா, என்னை வந்து பார்க்கட்டும் என் தம்பி அப்படின்னு சொல்ல சொல்லுக்கா. நான் அடுத்த ஃப்ளைட்லேயே வந்து அங்கே நிற்கிறேன்க்கா.
சரிடா, நீ ரொம்ப ஃபீல் பண்ணாத. என்ன, நான் அவள்கிட்ட பேசிட்டு என்னன்னு சொல்கிறேன். பிள்ளையெல்லாம் இங்கே ஸ்கூல் போயிடுச்சுலா?
ம் சரிக்கா, சீக்கிரம் பேசிட்டு சொல்லுக்கா. ஆமாம் ஆமாக்கா, ஸ்கூலுக்கு போயிட்டானுங்க மூணு மூணு பேரும்.
எப்பா பெரியவன் லெவன்த் தானே படிக்கிறான், அவனுக்கு எக்ஸாம் இல்லையாப்பா?
ம் ஆமாக்கா, லெவன்த் தான் படிக்கிறான். எக்ஸாம் நடந்துட்டு தான் இருக்கு, போயிட்டு தான் இருக்கான்க்கா.
சரி சரிப்பா சரிப்பா, நான் அப்புறமா கூப்பிட்றேன் உனக்கு. என்னப்பா, நான் கோமுட்ட பேசிட்டு உனக்கு என்னன்னு சொல்கிறேன்.
ம் சரிக்கா, ஓகேவா?
ம் சரிப்பா, பார்த்து.
ம் சரிக்கா.
சரி, நான் இப்போ என்ன பண்ணுறது? ரெண்டு பேருக்கு நடுவில் மாட்டிட்டு இப்போ முழிச்சிட்டு இருக்கேனே. கோமுக்கிட்ட இவனை பற்றி சொன்னாலும் அவளுக்கு ப்ரெஷர் ஏறுது, என்னை கண்டபடி திட்டி விட்டுறா. என்னதான் பண்ணுறது? ஆசையாக ஒரு தம்பியை நாங்கள் வளர்த்து அவனை கூட பேச முடியாத அளவுக்கு ஆயிட்டோம். எல்லாம் அந்த பொண்ணுனால. அந்த பொண்ணு எப்போ வந்துச்சோ எல்லாமே அதனால தான். பாவம் அவனுக்கும் சந்தோஷம் இல்லாமல் அவன் அந்த பையனை போட்டு ஆட்டி படைச்சிட்டு இருக்காவ. நான் என்ன பண்ணுறது? சரி, கோமுட்ட பேசி பார்ப்போம்.
ஓய் ரெட்டை குடும்பி, என்ன உன் மண்டையை வச்சு டிவியை மறைச்சிக்கிட்டு இருக்க? தள்ளிட்டு என்கிட்ட.
டேய், என்னடா பிரச்சனை உனக்கு? அடிச்சிருவேன். நான் ஓரமாக தானே நின்று பார்த்துட்டு இருக்கேன். என்ன பிரச்சனை உனக்கு இப்போ?
அடேங்கப்பா, குடும்பிக்கு கோவம்லாம் வருது. என்ன குடும்பிலாம் பயங்கரமா இருக்கு. எப்போவும் இந்த அருவா மாதிரி ஒரு மண்டையை வச்சுக்கிட்டு தான் தெரியவ, இப்போ என்ன ரெண்டை குடும்பிலாம் போட்டிருக்க, பொண்ணு மாதிரி இருக்க?
டேய் ஷாம், உனக்கு அவ்வளோதான் மரியாதை பார்த்துக்க. ரெட்டை குடும்பி அந்த குடும்பி இந்த குடும்பிலாம் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு பிடிச்சிருக்கு, நான் ரெட்டை குடும்பி போறேன், இல்லை ஒத்த குடும்பி போறேன், இல்லை மொட்டை அடிச்சுக்கிறேன். உனக்கு என்னடா?
ஐயோ அம்மா, நீ மொட்டையெல்லாம் அடிக்க வேணாமா, சும்மாவே உன் மூஞ்ச பார்க்க முடியல. இல்லை மொட்டை வேற அடிச்சின்னா எவன் பார்க்கறது?
டேய் அம்மா, இங்க பாரும்மா இவனை. ஆரம்பிச்சுக்கல ரெண்டு பேரும், இருங்க வரேன்.
ஏ உண்மையை தானடி சொன்னேன். நீ வேணா கண்ணால போய் பாரு, உன் மூஞ்ச உன்னாலே பார்க்க முடியாது. இல்லை மொட்டை அடிச்சா எப்படி இருப்ப யோசிச்சு பாரு.
டேய் உனக்கு அவ்வளோதான்டா மரியாதை. இதுக்கு மேலே என்னை எதனா கிண்டல் பண்ணினா கடிச்சு வச்சிருவேன்டா காதை.
என்னது கடிப்பியா? நாய் தானே நீ, அப்ப கடிக்கதான் செய்வ. நாய் நாய்.
ஆமாடா நாய் தான், பாக்குறியா எப்படி கடிக்கிறேன்னு?
ஐயோ வேணாமா, நாய் கடிக்காது, ஊசி போட முடியும். உன் கடிக்கலாம் ஊசிலாம் கிடையவே கிடையாதுமா, ஸ்ட்ரைட்டா டெத்து தான்.
பரவாயில்ல சாவு. ஆ முடிய விடுறா எருமை.
நீ காலில் இருந்து இறங்குடி, குடும்பிய குடும்பிய கட் பண்ணிடுவேன், மரியாதையா காலில் இருந்து இறங்கு. ஐயோ அம்மா,
இருடா, அன்னைக்கு உன்னை கடிச்சு உன் காதை துப்பாம விட மாட்டேன்டா. இருடா டேய், இன்னைக்கு உன் காலை உடைச்சிடறேன் இரு.
ஐயோ அம்மா, அவ காதை கடிக்கிறாம்மா. விட்றே காதை.
நீ செத்தடா, இருடா அன்னைக்கு நீ. ஷாலு என்ன பண்ணிட்டு இருக்க? அவ மேல ஏறி நின்னுட்டு இருக்க, காலில் இறங்குடி கீழே. அவ தான் முதல்ல என்கிட்ட வம்பிழுத்தான். இன்னைக்கு அவன் காதை கடிச்சு துப்பாம விட மாட்டேமா.
ஏ வலிக்குதுடி, அடிச்சிருவண்டி சப்புன்னு.
இறங்கு கீழே, இறங்கு மரியாதையா. அம்மா முடிய விடுமா, கீழே அவனை விட்டு இறங்குன்னு முதல்ல உன்னைய. அம்மா அவன் தான் வம்பிழுத்தான். இறங்க போயா என்ன?
குரங்கு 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 மாதிரி கடிச்சு வச்சிருச்சு எம்மே.
போடா பிசாசு. எதுக்குடி அந்த பிள்ளை மேல ஏறி நின்று அப்படி காதை கடிச்சுக்கிட்டு இருக்க? காலு போய் உடஞ்சு போனா நீ நான் பாப்ப? அவனே ஆல்ரெடி எலும்பு மாதிரி இருக்கான்.
அது சரி, அம்மா காப்பாத்துறாங்களா நீ அசிங்கப்படுத்துறாங்களா? அம்மா
அவன் தான் என்ன வம்பிழுத்தான் தெரியுமா? நான் பாட்டுக்கு டிவி தான் பார்த்துட்டு இருந்தேன். அவன் தான் ரெட்டை குடும்பி மொட்டை அடி அது இதுன்னு சொல்லி அவன் தான் என்னை வம்பிழுத்தான்.
அம்மா
ஏன்டா அவகிட்ட வம்பிழுக்கிறா? அவ பாட்டு டிவி எங்கே நின்று பார்த்துட்டு போறா, உனக்கு என்னடா?
அம்மா டிவியை மறைச்சிக்கிட்டு முன்னாடி நின்று பார்த்தா எப்படிம்மா நமக்கு தெரியும்? அதனால தான் சொன்னேன். அதுக்கு அவ உடனே கடிக்க வந்துட்டா. நீ
நீ ஏன் முன்னாடி நின்று பாக்குற? உட்காந்து பார்க்க வேண்டியதானே? அவனுக்கு மறைக்குது அதனால சொல்லியிருப்பான். ஆமா, அவன் சொல்றது அப்படியே கேளுங்க. அதெல்லாம் ஒண்ணும் மறைக்கல, நான் ஓரமா தான் நின்று பார்த்துட்டு இருந்தேன், எனக்கு தெரியாது.
முதல்ல நீ ஏன் டிவி பார்க்குற? டென்த்து தானே நீ, ஒழுங்கா போய் படிக்கலாம்ல, போய் படிப்போ.
இல்ல எனக்கு தெரியும், நீ வாய ம் சரியா? சூடு வச்சு வாயில இழுக்க போறேன். ஆம்பளை பையில பார்த்து அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். கையை உடைக்க போறேன் பாரு. இல்ல ஒரு நாள் இங்க அவனுக்கு மட்டும் தான் சப்போர்ட், எனக்கெல்லாம் சப்போர்ட்டே இல்ல. இருங்க டாடி வரட்டும், அப்பதான் இருக்கும் உங்களுக்கு.
ஏன் டேடி வந்தோன்னே என்ன வீட்டோட போயிருவியா நீ?
உன்னைய தான் முதல்ல வீட்டு விட்டு துரத்த போறேன். ஏன் பிள்ளைய ஏண்டி துரத்துறேன்? ம், உங்களையும் சேர்த்துதான்.
அது சரி.
அவன் சொல்றது கரெக்டு தான். ஏன் லீவுன்னா படிக்கக்கூடாதானே? போ மரியாதையா படி, ரூம்ல போய் படிக்கிறேன். இப்ப நான் வந்து பார்ப்பேன். அம்மா ரெண்டு நாள் லீவு இருக்குமா, நான் நாளைக்கு படிச்சுக்கிறேன்.
ஏன் டூ டேஸ் லீவ் இருந்தா எனக்கு படிக்கக்கூடாதுன்னு இருக்கா என்ன? போ போய் படி.
சரி, நான் இங்கே தான் உட்காந்து படிப்பேன். அவனை டிவி ஆஃப் பண்ண சொல்லுங்க.
ஏன் உனக்கு தான் ரூம் இருக்குல்ல, அங்கே போய் படி. நானும் ஆஃப் பண்ண மாட்டேன்ப்பா.
ஏன் ஒரு ரூம்ல தானே டிவி இருக்கு, நீ அங்கே போய் உட்காந்து பாரு.
இது ஏன் இஷ்டம், நான் எங்கே வேணா உட்காந்து பார்ப்பேன். உனக்கு என்னடி?
அது மாதிரி தான் இதுவும் என் இஷ்டம், நான் எங்கே வேணா உட்காந்து படிப்பேன். டிவி ஆஃப் பண்ணு. அப்பா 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 பிள்ளைகளா இதுக, இதுகள்ட்ட பேசினா நம்மளுக்கு தான் ப்ரெஷர் பிபி எல்லாம் வந்துடும் போல இருக்கு.
உங்கள்கிட்ட தானே காவியம் படிக்கிறா. அவெல்லாம் டெய்லி உட்காந்து படிப்பாளாம். வித்தியாட்ட கேட்குறேன், ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ணாமல் படிப்பாளாம். லீவுனா அதுக்காக படிக்காமலாம் இருக்க மாட்டாளாம், படிச்சுட்டே தான் இருப்பாளாம். நீ தான் இருக்க.
வாயை மூடு. என்ன அவ ஃப்ரெண்டு தானே நீ? காய் எப்படி நல்லா படிக்குது, நல்ல மார்க் எடுக்குது, நீ தான் இப்படி இருக்கிற. ஏன் நான் நல்ல மார்க் தானே எடுக்கிறேன், என்னப்ப எடுத்து எடுத்து பேசாம படி சொல்லிட்டேன்.
சரி விடுங்கம்மா, டிவி பார்த்துட்டு போறா, நாளைக்கு லீவு தானே.
நீ வா, புள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டி விடு. முகரைய பாரு.
என்னடி உனக்கு தானே சப்போர்ட் பண்ணேன்.
உன் சப்போர்ட் எனக்கு ஒன்று வேணாம்.
அம்மா அப்பான்னு ஒன்று தான் ஞாபகம் வந்துச்சு எனக்கு. அப்பா கால் பண்ணாரா என்னம்மா?
ம் கால் பண்ணாப்லப்பா, மத்தியானம் தான் கால் பண்ணாரு, பேசினேன்.
சரி எப்போதான் வராராம்? போய் பத்து வருஷம் ஆச்சு, இந்த பக்கம் எட்டியே பார்க்கல அவரு. எங்களுக்கெல்லாம் எவ்வளோ க கஷ்டமா இருக்குமா. எப்போதான் வரேன்னு சொன்னாருமா? இந்த வருஷம் வருவாரா இல்லை அடுத்த வருஷம் தானா?
ஏப்பா நம்மளுக்காக தானே போய் அவர் கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு. இல்லை அவர் தலையெழுத்தா சொல்லு, பத்து வருஷமா நம்மளை விட்டுட்டு போய் அவர் கஷ்டப்படணுன்ட்டு.
அதெல்லாம் எனக்கு புரியுதுமா, நீயே கொஞ்சம் யோசிச்சு பாரு. அவளுக்கு அஞ்சு வயசா இருக்கும்போது விட்டுட்டு போனாரு. இப்போ அவளுக்கு பதினஞ்சு வயசு பதினாறு வயசு ஆக போகுது. இன்னும் அவர் வந்து பார்க்கல. எப்படிம்மா அவரால் இருக்க முடியுது?
பாவப்பா உங்க அப்பா நமக்காக தான்ப்பா கஷ்டப்படுறாரு, புரிஞ்சுக்கோங்கப்பா.
அம்மா அப்பா நான் தப்பே சொல்லலம்மா. வந்து எட்டி பார்க்கட்டும். வேலை வேலைன்னு அங்கேயே கிடந்தா நம்ம நம்மளாம் பார்க்க வேணாமாம்மா. அவரு
வந்துருவார்ப்பா, அடுத்த வருஷம் கண்டிப்பா வந்துடுறேன் தான்ப்பா சொல்லியிருக்காரு.
வரட்டும் அவரு, அதுக்கப்புறம் அவரை போக விட மாட்டேன்னு நானு.
<laughs> புடிச்சு வச்சுக்கோங்க அப்பா, எங்கேயும் போக விடாம நீயே.
கண்டிப்பாம்மா அவரை பிடிச்சிதான் வச்சிருப்பேன், விடவே மாட்டேன் கண்டிப்பா. சரி அங்கிள்கிட்ட பேசினாரம்மா, ராஜேந்திரன் அங்கிள்கிட்ட?
ம் கேட்டப்பா, காலைல பேசினாராம், ரொம்ப நாளைக்கு அப்புறம் பேசினோம், ரொம்ப நேரம் பேசினோம் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல.
அப்படியா, சரி சரிம்மா.
அப்பா வரட்டும், அப்புறம் தாண்டி இருக்கும் உங்களுக்குலாம்.
ஏம்மா அப்பா வந்தா என்ன பண்ண போற?
அப்பா எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாரு, அப்ப இருக்கும் உங்க ரெண்டு பேருக்கும்.
பாப்பண்டி அப்பா யாருக்கு சப்போர்ட் பண்றாருன்னு, எனக்கு சப்போர்ட் பண்றாரா உனக்கு சப்போர்ட் பண்றாரான்னு?
எனக்கு தான் பண்ணுவாரு.
ஆஹா.
சரிடா அண்ணா, உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன்.
என்ன சாக்லேட் வேணுமா?
சே அதெல்லாம் இல்ல. இல்ல காலேஜ்ல எலெக்ஷன்ல ஏதோ சண்டையா, வித்யாக்காவை யாரோ கையை பிடிச்சி இழுத்தானா, உனக்கு கோவம் வந்து நீ அடிக்க போனியாமே, காயு சொன்னா.
அந்த நியூஸ் அதுக்குள்ள உனக்கு வந்துருச்சா?
என்னப்பா என்ன பிரச்சனை?
ப்ராப்ளம்லாம் எதுவும் இல்லைம்மா, எலெக்ஷன்னா நார்மலாக நடக்கிற விஷயம்தான், வேற ஒன்றும் இல்லை.
டேய் அவ சொன்னா என்னமோ கையெல்லாம் பிடிச்சி இழுத்தானா, அப்புறம் கமலியக்கா ஒரு சத்யாக்கெல்லாம் வாடி போடிலாம் சொன்னானா.
ம் ஆமாம் ஆமாடி, எனக்கு வந்த கோவத்துக்கு அவனை நான் சரியாக அடிச்சிருப்பேன். நானும் சரி வினயும் சரி, இவங்க மூணு பேரும் தாண்டி எங்களை தடுத்துட்டாங்க.
ஆமாண்டா, அவன் மண்டையை பொழந்திருக்க வேண்டியதானே. நீயே ஏத்தி விடு தம்பி, அப்படிலாம் பண்ணக்கூடாதுப்பா, நம்ம படிக்கிறதுக்கு தானே போனோம், அந்த வேலையை மட்டும் பார்ப்போம்.
அம்மா என் ஃப்ரெண்டுக்கிட்ட அவன் தப்பாக பிஹேவ் பண்ணுவான், நான் பார்த்துட்டு இருக்கணுமாம்மா?
நான் அதெல்லாம் எதுவும் சொல்லலப்பா, நீ கேட்கறது கரெக்டு தான், ஆனா அடிதடிலாம் வேணான்னு சொல்றேன்ப்பா. வித்யானா யாருப்பா?
அம்மா அப்பாவோட ஃப்ரெண்டு ராஜேந்திரன் அங்கிள், அவங்க பொண்ணு தான். நான் கூட ஃபங்க்ஷன் போயிட்டு வந்தனே, இதோ இவ ஃப்ரெண்டு அக்கா தான்.
நான் கூட போட்டோலாம் காமிச்சனேம்மா, அவங்க தான் வித்யா. ஆ அந்த பொண்ணாப்பா, அழகு போல இருக்கும் அந்த பொண்ணு. அந்த பொண்ணுகிட்ட பிரச்சனை பண்ணா?
ம் ஆமாம்மா.
சரிப்பா, எதா இருந்தாலும் பார்த்து பண்ணுங்க, பிரச்சனை வராம, சரிங்களா?
சரிம்மா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ போம்மா.
சரிப்பா நான் போறேன், எனக்கு கிச்சன்ல வேலை இருக்கு. அம்மா எனக்கு ஒரே ஒரு காஃபிமா போட்டு வரேம்மா.
யார் ஃபோனில்? ஏ சித்து கூப்பிடுறாரு. ஹலோ சித்து, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?